அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை நுண்மை நுகரேல். நோயை தரும் சிற்றுண்டிகளை அதிகமாக உண்ணாதே. இதன் பலனை எடுத்து கூறும் ஓர் அழகான வாழ்க்கை பாடக் கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். தண்டபாணிக்குடி என்னும் ஊரில் ராஜன் என்ற சிறுவன் வாழ்ந்தான். பள்ளி முடிந்து வீடு திரும்பும் போதெல்லாம் தெருவோரத்தில் விற்கப்படும் உணவுகளைக் கண்டாலே அவன் வாயில் எச்சில் ஊறும். தினமும் சில ரூபாய் செலவழித்து அவற்றை வாங்கி சாப்பிடுவான். அவனுடன் பழகும் நண்பன் நிஷாந்த் எப்போதும் ஆரோக்கியமாகவும் உற்சாகமாகவும் இருப்பான். ஆனால் ராஜனுக்கு அடிக்கடி வயிற்று வலி, சோர்வு போன்ற பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் மாலை இருவரும் ஒன்றாக நடந்து செல்லும்போது ராஜன் வழக்கம்போல் கடைக்கு சென்று உணவு வாங்க முயன்றான். உடனே நிஷாந்த் அவன் கையை பிடித்துக்கொண்டு மெதுவாக சொன்னான், ராஜன், அந்த எண்ணெய் எத்தனை முறை பயன்படுத்தி கருப்பாகி இருப்பதை பாரு. அதைத் தவிர அந்த உணவின் மேலே தூசி படிந்திருக்கு. இதையே தினமும் சாப்பிடுறது நம்ம உடம்புக்கு என்ன செய்யும்னு ஒரு நிமிஷம் நினைத்துப் பாரு. ராஜன் கவனமாக பார்த்தான். உண்மையிலே அந்த உணவு தூசியும் ஈக்களும் சுற்றி கொண்டிருக்கும் சூழலில் இருந்தது. எண்ணெய் புகைப்பிடிக்கும் அளவுக்கு பழுதடைந்து இருப்பதை கவனித்தான். அவன் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. நான் சாப்பிடும் உணவே எனக்கு இந்த தினமும் வரும் உடல்நல பிரச்சனைகளுக்கு காரணமா? ராஜன் அந்த கடையில் எதையும் வாங்காமல் நிஷாந்துடன் அருகிலுள்ள பழக்கடைக்கு சென்றான். இருவரும் பசுமையாக வெட்டிய தர்பூசணி துண்டுகளை சாப்பிட்டார்கள். சுவை தெருவோர உணவுகளை விட மாறுபட்டிருந்தாலும் ராஜனின் உடலுக்குள் ஒரு சுகமான புத்துணர்ச்சி ஏற்பட்டது. அந்த நாளிலிருந்து ராஜன் தனது தினசரி சிற்றுண்டிகளை மாற்றிக்கொண்டான். பழம், சுண்டல், காய்கறி துண்டுகள், வீட்டில் தயாரிக்கும் நொறுக்கு தீனிகள் போன்ற ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடத் தொடங்கினான். சில நாட்களில் ராஜனின் உடல்நலம் மேம்பட்டது. வயிற்று வலி குறைந்தது, உற்சாகம் அதிகரித்தது, பள்ளிக்கும் புத்துணர்ச்சியுடன் செல்வான். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம், சுவைக்காக மட்டுமே உணவை தேர்ந்தெடுக்கக் கூடாது. உடல் நலத்திற்கு சிறந்ததை தேர்வு செய்வதே நுண்மையான வாழ்க்கை. அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.